மனிதரையா, திரையுலகத்தில் புனிதரையா, எத்தனையோ நடிகர்களை வாழ வைத்த வள்ளலையா. கேப்டனோட பாசம் தமிழ்நாடு முழுதும் பேசும். எங்க அண்ணியார பார்க்க தாண்டா வந்தது தேமுதிக ரசிகர்களின் கூட்டம். இயன்றதை செய்திடுவோம் இல்லாத மக்களுக்கு, இதத்தான் சொல்லிக் கொடுத்தா கேப்டன் எங்களுக்கு. அன்பான மனிதரையா, திரையுலகில் புனிதரையா, எத்தனையோ நடிகர்களை வாழ வைத்த கடவுளையா. கேப்டனோட பாசம் தமிழ்நாடு முழுதும் பேசும். கேப்டனோட பாசம் தமிழ்நாடு முழுதும் பேசும். அவர் அன்பிற்காக வந்ததையா கடல் அலையை போல கூட்டம். அன்பிற்காக வந்ததையா அலையை போல கூட்டம். மக்களுக்கு வாரி வழங்கி தொண்டு செய்தவர், ஏழைகளின் மனசில் இருக்கும் புரட்சி கலைஞர் என்றோ, ஏழைகளின் மனசில் இருக்கும் புரட்சி கலைஞர். மாநாட்டு பந்தலிலே கூட்டம் வந்து சேருதம்மா, கோட்டையில சீக்கிரமே நம்ம முரசு கொடி பறக்கும் அம்மா. மாநாட்டு பந்தலிலே கூட்டம் வந்து சேருதம்மா, சீக்கிரமா நம்ம கொடி கோட்டையில ஏறும் அம்மா. கொட்டும் முரசடிக்கும் எட்டு திக்கும் தானொலிக்கும். கேப்டன் கண்ட கனவு சீக்கிரமே தான் பலிக்கும். அன்னையாரு நீங்க எங்களை வழி நடத்த வாங்க. அன்னையாரு நீங்க எங்களை வழி நடத்த வாங்க. நீங்க சொன்ன வழியில் வீர நட போட்டு வரோம் நாங்க. சொன்ன வழியில் வீர நட போட்டு வரோம் நாங்க.
மாநாட்டு பந்தலிலே கூட்டம் வந்து சேருதம்மா. சீக்கிரமா நம்ம கொடி கோட்டையில ஏறுமம்மா. கொட்டும் முரசடிக்கும் எட்டு திக்கும் தான் ஒலிக்கும். புரட்சி கலைஞர் கண்ட கனவு தானே தான் பலிக்கும். அன்னையார நீங்க, அன்னையார நீங்க வழி நடத்த வாங்க. நீங்க சொன்ன வழியில் வீர நட போட்டு வரோம் நாங்க. நீங்க சொன்ன வழியில் வீர நட போட்டு வரோம் நாங்க. மக்களுக்கு தொண்டு செய்ய வந்த தலைவரே, மக்களுக்கு தொண்டு செய்ய வந்த தலைவரே, ஏழைகளின் மனசில் இருக்கும் புரட்சி கலைஞரே, என்றும் ஏழைகளின் மனசில் இருக்கும் புரட்சி கலைஞரே, என்றும் தொண்டர்களின் மனசில் இருக்கும் புரட்சி கலைஞரே.
நன்றி நன்றி Gana Bala அவர்களே. தயவு செய்து அந்த இடத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் அந்த இடத்துல வெளியே வந்துருங்க. இதோடைய மொத்த கனெக்ஷனும் அங்கதான் இருக்கு, அந்த பாக்ஸ் மேலதான் இருக்கு. இந்த இடத்தினுடைய மொத்த கனெக்ஷனும் அந்த பக்கம் தான் இருக்கு. தயவு செய்து அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி உட்காருங்க. இபி லைன் மேலதான் உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் அங்க தயவு செய்து அந்த பாக்ஸ்ல இருந்து வெளியே வாங்க. மெயின் இபி லைன் அங்க இருந்து தாங்க வருது. தயவு செய்து அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கீழே தள்ளி வந்துருங்க. தயவு செய்து அந்த இபி லைன்ல இருந்து வெளியே வந்துருங்க. மெயின் கனெக்ஷன் எல்லாமே அந்த பாக்ஸ் தான். அது மேல உட்காந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் தயவு செய்து அந்த பக்கம் யாரும் வர வேண்டாம்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர் பக்கத்துல ஸ்பீக்கர் மேல ஏறல நிக்கிறீங்க, தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்கி நின்றுங்கப்பா.